சில குறிப்புக்காக நம்ம ஜெபிக்க போகிறோம். ஊழியம் செய்கிறவங்களுக்காக நம்ம ஜெபிக்கணும். கர்த்தர் பெரியவர். ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம். ஊழியக்காரங்களுக்காக, திருச்சபைக்காக, வாலிப பிள்ளைகளுக்காக, எல்லா குடும்பங்களுக்காக, மிஷினரிகளுக்காக நம்ம கண்டிப்பாக ஜெபிக்கணும். நீங்களும் வீட்டில் இருக்கும்போது ஜெபம் பண்ணிக்கோங்க, சரியா? ரொம்ப நன்றி. கண்களை மூடி ஜெபிப்போம். எங்கள் அன்பின் பரிசுத்த பிதாவே, இந்த வேளைக்காக நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. உம்மை துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, துதிக்கிற தகப்பனே, நல்லவர் ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, எங்கள் தகப்பனே, திருச்சபைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. இந்தியா தேசம் முழுதும் இருக்கிற எல்லா திருச்சபைக்காக ஜெபிக்கிறோம். உலகம் முழுவதும் இருக்கிற திருச்சபைக்காக ஜெபிக்கிறியா. திருச்சபைகளில் காணப்படுற எல்லா பிரச்சனைகள், போராட்டங்கள் எல்லாம் கர்த்தர் மாற்றி போடும் ஆண்டவரே. அந்த பிரச்சனைகள், போராட்டங்கள் இயேசுவின் நாமத்தில் மறைந்து போவதாக நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் அக்னியா வெளிப்படும் ஆண்டவரே. சர்வ வல்ல தேவனே, உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும் ஏசப்பா. நீர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். திருச்சபையில் ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணுங்க ஏசப்பா. திருச்சபையில் ஒரு எழுப்புதல் தீ பற்றி பிடிக்கட்டும் ஏசப்பா. திருச்சபை நீங்க ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன் ஏசப்பா. திருச்சபையில் ஒரு ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, ஒரு ஆண்டவரே ஸ்தோத்திர மறுமலர்ச்சி வரட்டும் அப்பா. திருச்சபை மக்களுக்குள்ள ஒரு சமாதானம், சந்தோஷம் வரட்டும்ப்பா. ஆசீர்வதிங்கப்பா. திருச்சபையில் இருக்கிற எல்லா ஊழியர்களையும் ஊழியம் செய்கிற பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. குருவானவர்களை கர்த்தர் ரட்சிப்பினால் அலங்கரிங்க ஏசப்பா. சபை ஊழியர்களை ரட்சிப்பினால் அலங்கரிங்கப்பா. கர்த்தருக்கு பயந்து தகப்பனே உமக்கு முன்பாக உற்சாகத்தோடு உண்மை உத்தமத்தோடு ஊழியம் செய்ய நீ ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு நீ கிருபை கொடுக்கும்படியா நான் ஜெபிக்கிறியா. எல்லா குருவானவர்களை ரட்சிங்க ஏசப்பா. என் கர்த்தர் என் முன்னால தான் இருக்கிறார் என்ற ஒரு பய உணர்வு வரட்டும் தகப்பனே. ஆண்டவருடைய பலத்திற்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன் ஏசப்பா. ஆண்டவரே, நீதிமான்கள் மேல் கண்கள் நோக்கமா இருக்குன்னு சொன்னீரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீ கரத்தில் எடுத்து அக்கினி ஜுவாலையாக்குவேன்னு சொன்னீரே. ஆண்டவரே, நீர் தகப்பனே எங்க முன்பாக நீர் இருக்கிறீர், நீ பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன்னு சொன்ன தேவன் எங்க கூட இருக்கிறீர் சுவாமி. எல்லா ஊழியம் செய்கிற பிள்ளைகளும் உமக்கு பயந்து ஊழியம் செய்யட்டும் தகப்பனே. கர்த்தர் நான் பேசுறதை கவனித்து கேட்கிறார் என்ற ஆண்டவரே அந்த பயம் இருக்கட்டும். மல்கியா 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்துல கர்த்தருடைய பிள்ளைகள் ஒருவர் ஒருவர் பேசிக்கொண்டு இருப்பார்கள், கர்த்தர் அதை கவனித்து கேட்பார் என்ற வசனத்தின்படி ஆண்டவரே நீ கவனித்து கேட்கிறீர் என்ற ஒரு பய உணர்வு ஒவ்வொரு குருவானவர்களுக்குள்ளாக இருக்க நான் ஜெபிக்கிறேன். அப்படியே கர்த்தர் செய்யுங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறேன் தகப்பனே. மிஷினரி ஊழியர்களுக்காக ஜெபிக்கிறேன். மிஷினரி ஊழியர்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. மிஷினரி ஸ்தாபனங்கள், பணித்தளங்கள் எல்லாத்தையும் தேவன் ஆசீர்வதிக்க வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். மிஷினரி ஊழியத்தை ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதியும் ஆண்டவரை, ஆசீர்வதிங்கப்பா. மிஷினரி ஸ்தாபனங்கள், பணித்தளங்கள் எல்லாத்தையும் ஆசீர்வதிங்கப்பா. அவங்க தேவையெல்லாம் சந்திச்சு கொடுங்க ஏசப்பா. ஆண்டவரே, கரண்ட் வசதியெல்லாம் உண்டு பண்ணி கொடுங்க ஏசப்பா. கரண்ட் வசதி இல்லாத இடத்துக்கு கரண்ட் வசதி உண்டு பண்ணி கொடுங்கப்பா. ஆண்டவரே, ரோடு இல்லாத பகுதிக்கு ரோடுகளை ஆண்டவரே போட்டு கொடுங்க தகப்பனே. அப்படியே கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா.
ஆண்டவரே நீர் ஆசீர்வதிங்க தகப்பனே. ஆண்டவரே, மிருகங்கள் நடமாடுகிற இடத்துல உம்முடைய ஊழிய பிள்ளைகள், ஊழியக்கார பிள்ளைகள் போவாங்கப்பா. அந்த மிருகங்களுக்கு பிள்ளைகளை விலக்கி மறைச்சு பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. உம்முடைய பிள்ளைகளுக்கு முன்னாக நீங்க செல்லுங்கப்பா. போக்கு வரத்து எல்லாம் அவங்கள பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. அவங்க கூடாரத்தை வேலி அடைச்சி பாதுகாத்துக்கொள்ளுங்க ஏசப்பா. ஆசீர்வதிங்கப்பா. உங்க பிள்ளைகளை ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஊழியர் எல்லா குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. கர்த்தர் முன்பாக இருந்து மகிமைப்படுங்கப்பா. பனிகள் குளிர்கள் சேதப்படுத்தாதபடி கர்த்தர் பாதுகாத்துக்கொள்ளுங்க. ரத்தத்துக்குள்ள மறைச்சி மகிமைப்படுங்க. அவங்க செல்லுகிற இடமெல்லாம் ஆத்துமாக்கள் ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்படணும் ஏசப்பா, ரட்சிக்கப்பட ஜெபிக்கிற ஏசப்பா. ஆண்டவரே, ஆலயம் இல்லாத பகுதியில ஆலயங்களை எழுப்பி கொடுப்பீராக, எழுப்பி கொடுப்பீராக, எழுப்பி கொடுப்பீராகப்பா. அப்படியே கர்த்தர் எழுப்பி கொடுக்க போற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. கோடா கோடி நன்றிப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்கப்பா. மரத்துக்கு கீழே இருந்து ஆலய ஆராதனை நடத்துவோம்னு சொல்லுவாங்கப்பா. ஆலயத்துக்குள்ள இருந்து பிள்ளைகள் ஊழியத்தை செய்யட்டும் தகப்பனே. அதுக்கு விரோதமா எழும்புகிற எல்லா எதிர்ப்பு சக்தி அழிக்கப்படட்டும், அழிக்கப்படட்டும். கர்த்தாவே, ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்கு விரோதமாய், மிஷினரி ஊழியர்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்கள் முறிக்கப்பட்டு போகட்டும், முறிக்கப்பட்டு போகட்டும், முறிக்கப்பட்டு போகட்டும். இயேசுவினால் ஜெபிக்கிறேன் தகப்பனே. இந்த பிள்ளைகளுக்கு முன்பாக யாரெல்லாம் எழும்புகிறார்களோ அவர்களுடைய கரத்துல உம்முடைய வேதத்தை கையில கொடுப்பீராக நான் ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, அவங்க கையில உம்முடைய வேதத்தை கொடுத்து அவர்களை கர்த்தர் முழங்கால் போட வைங்க, ஜெபிக்கிறவங்களாய் மாற்றுங்க. அப்படி கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். ஆண்டவரே, ஊழியம் செய்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறையா. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற ஒவ்வொரு ஊழியக்காரங்களையும் உங்க கரத்துல ஒப்பு கொடுக்குறையா. ஊழியக்காரங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்கிற ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆசீர்வதிங்க தகப்பனே. அப்படியே கர்த்தர் ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக நன்றி செலுத்துறேன் ஏசப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதியும், ஆசீர்வதியும், ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே ஸ்தோத்திரம். பரிசுத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்க. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்க. ஊழியத்தை உற்சாகமா செய்ய கிருபை செய்யுங்க. பிள்ளைகள் சோர்ந்து போகாதபடி காத்து கொள்ளுங்க, பரிசுத்தப்படுத்துங்க. பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாகவேன்னு சொன்னீரே. உன்னுடைய ஊழியத்தை செய்கிற பிள்ளைகள் நாளுக்கு நாள் பரிசுத்தமாக்கப்பட வேண்டுமா ஜெபிக்கிறேன். நாளுக்கு நாள் முன்னேறி செல்ல ஜெபிக்கிறேன். ஒருபோதும் பிள்ளைகள் பின்னேறி போகக்கூடாதப்பா, பிந்தி போகக்கூடாதப்பா. உமக்காக வைராக்கியம் கொண்டு எழும்பட்டியா கர்த்தர் அப்படி செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்து நடத்துங்க, கர்த்தர் மகிமைப்படுங்க. சுவிசேஷ ஊழியத்தை செய்கிற எல்லா மக்களையும் ஆசீர்வதிங்க, அவங்க குடும்பங்களையும் ஆசீர்வதிங்க ஏசப்பா. ஊழியங்கள் வளர்ந்து பெருகட்டும், கர்த்தருடைய நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட தேவனுக்கு கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் தொடர்ந்து வழிநடத்துங்கப்பா, ஆசீர்வதிங்கப்பா. உங்க நாமம் மாத்திரம் மகிமைப்படட்டும். இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறோம் நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென்.
ஆண்டவரே தகப்பனே, விக்கிரகத்துக்கு அடிமைப்பட்டு கிடக்கிற மக்களை இயேசப்பா கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறையா. ஒருவரும் அழிந்து போடும் சித்தம் இல்லைன்னு சொன்னீங்களப்பா. எல்லா மக்களும் மனம் திரும்ப வேண்டும் என்று நீடிய பொறுமையா இருக்கேன்னு சொன்ன தகப்பனே, இந்த நாளிலேயும் கர்த்தர் நீடிய பொறுமை உள்ளவராய் இருக்கிறீர். உமக்கு நன்றி, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா, நன்றி ஏசப்பா. கர்த்தருடைய கரத்துல ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள ஒப்பு கொடுக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய கரம் ஆசீர்வதிக்கட்டும்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா. ஊழியம் செய்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க தகப்பனே. ஊழியம் செய்கிற குடும்பங்களை ஆசீர்வதிங்கப்பா. சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் ஆண்டவரே, சோத்திரம் தகப்பனே. ஆண்டவரே, விக்கிரகத்துக்கு அடிபட்டு மக்களெல்லாம் ரட்சித்து தாங்கப்பா, ரட்சித்து தாங்க ஏசப்பா, ரட்சித்து தாங்கப்பா, ரட்சிங்கப்பா. ஒருவர் கெட்டு போற சித்தம் இல்லைன்னு சொன்னீங்களப்பா. எல்லா பிள்ளைகளும் ரட்சிக்கப்படட்டுப்பா, உங்க பிள்ளைகளை மாறட்டுயா. அப்படி கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக நன்றி செலுத்துறப்பா. தொடர்ந்து பொறுப்பெடுத்துக்கொள்ளுங்க, ஆசீர்வதித்தாங்க. இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன் அப்பா. வாலிப பிள்ளைகளுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாலிபர்களை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா, வாலிப பிள்ளைகளை பரிசுத்தப்படுத்துங்கப்பா. பெற்றோருக்கு கீழ்ப்படியாதபடி மனம் போல போக்குல மாம்சத்துக்கு சிறைப்பட்டு ஓடுகிற ஒவ்வொரு வாலிபர்களையும் தேவகரத்தில் ஒப்பு கொடுக்குறியா. தாய் தகப்பன் கொடுக்கிற ஆலோசனைகளை கேட்காதபடி கூட பிறந்தவர்கள் பேசுகிற ஆலோசனைகளை அசட்டை பண்ணி போய் தகப்பனே நண்பர்கள் சொல்லுகிற ஆலோசனைகளை கேட்டு குடித்து வெறித்து அலைகிற வாலிபர்கள் மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டும் ஏசப்பா, மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டையா, மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டையா, மனம் திரும்பி கர்த்தர் ரட்சியும் ஆண்டவரே. அவங்க மனம் திரும்பட்டும் ஆண்டவரே, மனம் திரும்பட்டையா, மனம் திரும்பி ரட்சிக்கப்படட்டையா. கர்த்தர் அப்படியே நீங்க ரட்சிங்கப்பா. உங்களுடைய கரம் பொறுப்பெடுக்கட்டும், பரிசுத்தப்படுத்துங்க. ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆணி பாய்ந்த கரம் தொட்டு ரட்சிப்பினால் அலங்கரித்து ஆண்டவரே முழங்கால் போடுகிற பிள்ளைகளை என் கர்த்தர் மாற்றி தர வேண்டுமா ஜெபிக்கிறேன். அப்படி கர்த்தர் செய்ய போற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் நல்ல தகப்பனே, ஆமேன், ஆமேன் ஐயா. சிறு குழந்தைகளுக்காக ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகளை கர்த்தருடைய பலத்த கரம் பாதுகாத்துக்கொள்ளுங்கப்பா. சிறு பெண் பிள்ளைகள், சிறு ஆண் பிள்ளைகள் எல்லாத்தையும் இயேசு பக்கத்துல ஒப்பு கொடுக்குறியா. அவங்களை வளர்ந்து பெருகட்டையா, வளரட்டும் ஐயா, வளரட்டும் ஐயா, வளரட்டும் ஐயா. பிள்ளைகள் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்படட்டியா, ஆசீர்வதிக்கப்படட்டியா. எல்லா சிறு பிள்ளைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்கப்பா. உங்களுடைய பலத்த கரத்துல ஒப்பு கொடுங்கப்பா. சிறு பிள்ளைகளை கர்த்தருடைய பலத்த கரம் பாதுகாத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். குழந்தைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா நான் ஜெபிக்கிறேன். சிறு பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளும்படியா ஜெபிக்கிறேன். வாலிபர்களை கர்த்தர் பாதுகாக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். பிள்ளைகள் எதிர்காலத்தை கர்த்தர் ஆசீர்வதிக்க வேண்டுமா ஜெபிக்கிறேன். தொடர்ந்து கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். கர்த்தர் ஜெபத்தை கேட்ட தேவனை ஸ்தோத்திரிப்போம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஜெபத்தை கேட்ட ஜெயம் தந்த தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். கர்த்தர் தாமே இந்த ஜெபத்தை ஆசீர்வதிப்பாராக. இயேசுவின் நாம ஜெபிக்க நல்ல தகப்பனே, ஆமென், ஆமென், ஆமென். நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, முழு சமத்தை ஸ்தோத்திரி. நாத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென், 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 ஆமென். ஹல்லேலூயா. உமக்கு நன்றிப்பா.